இஸ்ரயேலரே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். இஸ்ரயேலரே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். நம் கடவுளோ விண்ணுலகில் உள்ளார், தம் திருவுளப்படி அனைத்தையும் செய்கின்றார். அவர்களுடைய தெய்வச் சிலைகள் வெறும் வெள்ளியும் பொன்னுமே, வெறும் மனித கைவேலையே. அவற்றுக்கு வாய்கள் உண்டு, ஆனால் அவை பேசுவதில்லை. கண்கள் உண்டு, ஆனால் அவை பார்ப்பதில்லை. செவிகள் உண்டு, ஆனால் அவை கேட்பதில்லை. மூக்குகள் உண்டு, ஆனால் அவை நுகர்வதில்லை. இஸ்ரயேலரே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். இஸ்ரயேலரே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அவற்றுக்கு கைகள் உண்டு, ஆனால் அவை தொட்டுணர்வதில்லை. கால்கள் உண்டு, ஆனால் அவை நடப்பதில்லை. தொண்டைகள் உண்டு, ஆனால் அவை குரல் எழுப்புவதில்லை. அவற்றை செய்கின்றோரும் அவற்றில் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் அவற்றை போலாவர். இஸ்ரயேலரே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அவரே உங்களுக்கு துணையும் கேடயமும் ஆவார். ஆரோனின் குலத்தாரே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அவரே உங்களுக்கு துணையும் கேடயமும் ஆவார்.
இஸ்ரயேலரே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். இஸ்ரயேலரே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்ற இந்த விவிலிய வார்த்தைகளின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் நூற்றி பதினைந்து. இந்த திருப்பாடலினுடைய வரிகள் ஒன்பதாவது இறை வசனம் இன்று நமது தியான சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இஸ்ரவேலரே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று இந்த தியான பாடலின் வரிகள் முன்மொழிகின்றன. இந்த திருப்பாடல் நூற்றி பதினைந்து ஒன்றிலிருந்து பதினெட்டு வசனங்களை உள்ளடக்கின்றிருக்கின்றன. இந்த இறை வசனங்களை தியானிக்கும் பொழுது இதனுடைய தலைப்பாக ஆண்டவரே உண்மையான கடவுள் என்று வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலரே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அந்த இஸ்ரவேலுடைய வாழ்க்கையிலே பல்வேறு தருணங்களில் ஆண்டவருடைய பராமரிப்பை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். ஆண்டவர் அவர்களை படைத்து வழிநடத்தி மாபெரும் நன்மையான செயல்களை புரிந்திருக்கிறார் என்பதை அவர்கள் விசுவசித்திருந்தார்கள். ஆனால் அந்த ஆண்டவரை அவர்கள் மறந்தார்கள். வேற்று நாட்டிற்கு செல்லும் பொழுது, வேற்று நாட்டு மக்களை அவர்கள் காணும் பொழுது வேற்று தெய்வங்களை நோக்கி வழிபட்டார்கள். எனவேதான் இன்றைய திருப்பாடலினுடைய வரிகள் அவற்றிற்கு சொல்லுமில்லை, பேச்சுமில்லை, அவற்றின் உருவங்கள் வெறும் சிலைகளே என்பதை வெளிப்படுத்தி ஆண்டவர் ஏதோ திருவுளத்தை உணர்த்த ஆண்டவர் விருப்பப்படுகின்றார். பிரியமானவர்களே, இஸ்ரவேலே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்ற இறைவசனம் ஒன்பதிலே ஆரம்பிக்கிறது. இறைவசனம் பத்திலே இது ஆரோனின் குலத்தாரே ஆண்டவருக்கு மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். இறைவசனம் பதினொன்றிலே ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அனைவரும் அவர் மீது நம்பிக்கை கொள்வார்கள் என்று வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் மூன்று முறை இந்த நம்பிக்கை என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் இறைவனே உண்மையான கடவுள் என்பதை ஆணித்தரமாக ஆழமாக இறைவன் பல்வேறு இறைவசனங்களின் வழியாக அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு வெளிப்படுத்தினார். பல்வேறு இறைவாக்கினர் வழியாக உண்மையான கடவுளை நம்பி அவரை ஆராதனை செய்யுங்கள் என்ற அழைப்பை அவர் கொடுத்து அனுப்பினார். ஆனால் இந்த இஸ்ரவேல் மக்கள் எப்பொழுதெல்லாம் வேற்று நாட்டு மக்களை, வேற்று தெய்வங்களுடைய வழிபாட்டை அவர்கள் மேற்கொள்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவருக்கு எதிராக செயல்படுகிறார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே இந்த திருப்பாடலினுடைய வரிகள் நமக்கு உணர்த்துவது உண்மையான ஒரே கடவுளை, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஒருவரை, ஒரே கடவுளை நாம் ஆராதனை செய்து அவருடைய விசுவாச வாழ்விலே நாம் இணைந்திருக்க வேண்டும். ஏனென்றால் கடவுளுடைய படைப்பு இந்த உலகினுடைய அந்த மாபெரும் அருளை வெளிப்படுத்துகின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு படைப்பும் அவரை புகழ்வதற்காக இருக்கிறது. இந்த திருப்பாடலினுடைய வரிகளினுடைய இறுதி வசனமாகிய பதினெட்டாவது வசனத்திலே, இதோ நாமோ இப்பொழுதும் எப்பொழுதும் ஆண்டவரை வாழ்த்துகின்றோம் என்பதை வெளிப்படுத்தப்பட்ட இந்த வார்த்தைகள் நிறைவுறுகிறது என்றால் இன்று நாம் இருப்பதும் இயங்குவதும் அவருடைய அருளினால் தான். எனவே ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை வைத்து நாம் வாழ்ந்தோம் என்றால் கண்டிப்பாக ஆண்டவர் நமக்கு எண்ணிலடங்காத நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் வெளிப்படுத்துவோம். எனவே நம்முடைய வாழ்வு இதோ இறந்து போன வாழ்வாக இருக்கக்கூடாது. மாறாக உயிருள்ள ஆண்டவரை நான் விசுவசிக்கிறேன் என்றால் என்னுடைய வார்த்தைகள் உயிருள்ளதாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த திருப்பாடலின் வழியாக வெளிப்படுத்துகின்றார். நாமோ ஆண்டவருடைய பேரன்பையும் மகத்துவத்தையும் மாட்சியும் எண்ணி நினைத்து பார்த்து இந்த திருப்பாடலை வழிகள் போல நமது வாழ்க்கையிலே அந்த ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நமது வாழ்க்கையை நிறைவாக்க வேண்டும். அந்த நிறைவுதான் இயேசு கிறிஸ்துவிலே இந்த திருப்பாடல் நிறைவு பெறுகிறது. ஏனென்றால் இதோ ஆண்டவருடைய அந்த வல்லமையான செயல்கள் எபிரேயர் பனிரெண்டு இறைவார்த்தை இரண்டிலே நம்பிக்கையை துவங்கி வழி நடத்துவோரும் அதை நிறைவு செய்வோருமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது உங்கள் கண்களை பதிய வையுங்கள். எனவே இஸ்ராயேலரே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்ற இந்த வார்த்தைகள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலே நிறைவுறுகிறது. எனவே நமது நம்பிக்கையை துவங்கியவரும் வழி நடத்துவரும் அதை நிறைவு செய்வருமான இயேசுவின் மீது நம் கண்களை பதிய வைத்தோம் என்றால் கண்டிப்பாக நமது வாழ்க்கையிலே இஸ்ரவேல் மக்களினுடைய அந்த மேலான வல்லமையான அந்த ஆண்டவரை நாம் ஒருபோதும் இழக்க மாட்டோம். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் உயிர் தருகின்ற ஆண்டவராக இருக்கின்றார், உடனிருக்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார் என்பதை உணர்ந்தவர்களாக இதோ இந்த திருப்பாடலின் வழியாக நம் இறைவனே ஒரே கடவுள், அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர், அவரிடமிருந்தே நமக்கு உதவி வருகிறது, அவருடைய இரக்கத்தினாலே நாம் வாழ்கின்றோம், அவருடைய நன்மைத்தனத்தை சான்று பகரவே நாம் இருக்கின்றோம் என்பதை உணர்ந்து பார்த்தவர்களாக இந்த தியான பாடலினுடைய வரிகள் நமது வாழ்க்கைக்குள்ளே ஒரு நம்பிக்கை தருகின்ற பாடலாக, இதோ துதி ஆராதனையாக நமது வாழ்க்கையில் மலர இந்த நாளிலே நாம் பயணிப்போம். ஜெபிப்போமாக. கரம் பிடித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பான தந்தையே, இதோ இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் உமது அருளும் நலமும் எங்களை புடை சூழ்ந்து பாதுகாக்கும் என்ற மேலான நம்பிக்கையிலே இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். உமது தெய்வீக நன்மைத்தனம் எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற அனைத்து நம்பிக்கை இழக்கச் செய்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றித் தரவும், நம்பிக்கையோடு உம்மை பின்பற்றவும், இயேசுவின் மீது எங்களுடைய கண்களை பதிய வைக்கவும், உமது அருளையும் ஆற்றலையும் நன்மைத்தனத்தையும் வல்லமையும் உமது அருளையும் ஆசிரையும் எங்களுக்கு நிறைவாய் தந்தருள்வீராக. இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.